மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் மறைவா. பழம்பெரும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. தமிழ் திரையுலகின் மெல்லிசை மன்னர் என்று அழைக்கப்பட்டவர் M S Viswanathan. M S விஸ்வநாதனுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன் திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். உடல்நிலை சீரானதை தொடர்ந்து வீட்டிற்கு அழைத்து செல்ல குடும்பத்தினர் முடிவு செய்த நேரத்தில் மீண்டும் எம் எஸ் விஸ்வநாதன் உடல்நிலை மோசமடைந்தது. இந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு அவரது உயிர் பிரிந்தது. சென்னை சாந்தோமில் உள்ள அவரது இல்லத்தில் திரையுலகினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டுள்ளது. எம் எஸ் விஸ்வநாதன் இறுதிச் சடங்கு புதன்கிழமை நடைபெறவுள்ளது.